மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா பெரியார் அவர்கள் சொன்னது போல 1000 அறிவாளிகள் கூட நீ பேசி ஜெயிச்சிடலாம், ஆனா ஒரு முட்டாள் கிட்ட கூட உன்னால பேசி ஜெயிக்கவே முடியாது. நம்ம ஒண்ணு பேசுனா அவன் ஒண்ணு பேசுவான். இதுதான் வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் எதிர்ப்பவர்கள் இப்படிதான் பைத்தியகாரத்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு பிரஸ் மீட்ல? பாஜக தனிச்சு நின்று என்னை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்கிட்டு நான் கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னாரு. கூட்டணியா இல்ல, இண்டிவிஜுவலா அப்படின்னு சொல்லி திரும்ப பதிவு பண்றாரு. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு? இன்னைக்கு நாங்க அதிகமா ஓட்டு வாங்கிட்டோம், அதனால சீமான கட்சியை கலைக்கலாம் சொல்ல மாட்டோம், சீமான் அவர்களின் குரல் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி நாடகம் போடுறாரு. முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை ஒரு எல்லாருக்கும் புரியுது, உங்களுக்கு மட்டும் எப்படி புரியல? ஏன் வந்து இப்படி பிராடா பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல இந்த இரண்டு நபர்களை நீங்க பார்த்திருப்பீங்க, ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ரோஸ்ட் பிரதர்ஸ்ன்னு வச்சதுக்கு பதிலா ரோஸ்ட் லவர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. எப்ப பார்த்தாலும் கப்புள்ஸா தான் வீடியோ போடுறீங்க. சரி, அதெல்லாம் ஓரினச்சேர்க்கை, இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இன்னைக்கு சமூகத்துல அதெல்லாம் அனுமதி இருக்கு. நீங்க ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சுக்கலாம், அமெரிக்காவில போய் செட்டில் ஆகலாம், எல்லாம் அங்க சாதாரண ஒரு விஷயம்தான். நீங்க அதெல்லாம் பண்ணிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு சமூகத்துல அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாக மாறிடுச்சு. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நான் மூக்க நுழைக்க விரும்பல. இந்த ரெண்டு நபர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சினிமா விமர்சனம் பண்ணுவது, அரசியல் கட்சிகளிடம் இருக்கும் குறைகளை பத்தி பேசுவது, இதெல்லாம் அப்படியே நகைச்சுவையாக பேசுவது, இது வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் தொடர்ச்சியாக நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா கட்சிகள்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவை பத்தி தானே நீங்க பேசணும். ஆனா திமுகவுல மட்டும் ஒரு நெகட்டிவ் கூட இருக்காது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்தாங்க. கிளாம்பாக்கத்துல பால் பாக்கெட்டு கிடைக்கல, உணவு கிடைக்கல, தண்ணி கிடைக்கலன்னு மக்கள் எல்லாரும் கொதிக்கிறாங்க. முக்கியமா பஸ்ஸே கிடைக்கல. பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் தான் மெயினா கிடைக்கணும், பஸ்ஸே கிடைக்கல அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் கொதிச்சு போறாங்க. சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவு பேசும் பொருளாக மாறுது. உடனே இந்த இரண்டு நபர்களும் கிளம்பி கிளாம்பாக்கத்துக்கு போறாங்க. பெரிய புளுத்தி மாதிரி போயிட்டு அங்க என்னென்னமோ பாக்குறானுங்க. என்னதான் பார்த்தானுங்கன்னு தெரியல, திடீர்னு பேசுறானுங்க. கிளாம்பாக்கம் அருமையா இருக்குங்க, பால் கிடைக்குது, டீ கிடைக்குது, சாப்பாடு கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, முக்கியமா பஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பேசுனானுங்க பாருங்க. உண்மையாவே கிளாம்பாக்கத்துல போய் அனுபவிச்சனுக்கு தெரியும், நூத்துக்கணக்கான மக்கள் சேர்ந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க கிளாம்பாக்கத்துல, பஸ்ஸே வரலன்னு சொல்லி. ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் பஸ் வருது அப்படின்னு சொல்லி திமுகவை பத்தி மட்டும் பேசவே மாட்டாங்க. ஏன்னா அங்க இருந்தா இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி நாம் தமிழர் கட்சியை பத்தி பேச சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த வரிசையில இவனுங்களும் ஒண்ணு. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை பத்தி விமர்சிச்சுக்கிட்டே வராங்க. இப்ப கூட நாம் தமிழர் கட்சி 8% மேலாக வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறிடுச்சு. இந்த வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் விழுந்த வாக்குகள் கிடையாது.
விஜய் அவர்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றானுங்க. அப்ப 2021ல 31 லட்சம் வாக்குகளை வாங்கினாங்களே நாம் தமிழர் கட்சி, அப்போ அது எப்ப விஜய் ஆதரவு கொடுத்ததுனாலதான் விழுந்ததா? விஜய் ஆதரவு கொடுத்தாரு, ஒரு போஸ்ட்ல மைக் சின்னத்தை வச்சு வெளியிட்டாரு, அதனால 1 லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கலாம். விஜய் அவர்களுக்கு நன்றி. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் விழுந்த வாக்குகள் இது கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறீங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்காடா உங்களுக்கு? ஏன்னா பேப்புண்ட பொண்ணுங்களா, அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? இப்படிதான் மக்களே இவனுக்கு ரெண்டு பேரும் இப்படி தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு அண்ணன் வியாசார்பாடியில இருக்காரு, அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, இவனுங்களை வியாசார்பாடி பக்கம் எங்கேயாவது பார்த்தேன்னா கண்டம் துண்டமா வெட்டி எறிஞ்சிரும்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை நம்ம ஏற்கல, ஆதரிக்கவும் இல்லை. வெட்டு வேணா சொல்லக்கூடாது, வெட்டுற அளவுக்கு இவனுங்களும் ஒருத்து கிடையாது. இவனுங்கன்னா அவ்வளவு பெரிய ஆளா, இவனுங்களே ஒரு டுபாகூரு. வெட்டுவேன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு பயம், கை கால்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. உடனே போய் காவல் நிலையத்துல புகார் அளிச்சுட்டு வந்துட்டாங்க. அவ்வளவு பயம் இருக்கிறவனுங்க எதுக்கு வந்து இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு நிறைய பேரை வாழ வச்சுக்கிட்டு இருக்காருங்க. அதுல நான் அண்ணன் சீமான் அவர்களை நிச்சயமாக பாராட்டுவேன். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் ஆதரிச்சு பேசினா கேஸ் வரும். எடுத்துக்காட்டுக்கு டிடிஎஃப் வாசன் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் எதிர்த்து பேசி காசு வரும், எதிர்த்து பேசினா காசு வரும், அவ்வளவுதான், சிம்பிள். இதை எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிழைப்புவாதிகள், ஓரினச்சேர்க்கை பண்ணக்கூடிய இளைஞர்கள், துபாக்கூர் டம்மி பசங்களா ஈழ பிரச்சனையை பத்திலாம் அவனுங்க பேசுறானுங்க மக்களே. ஈழத்துக்கு ஏன் நம்மளாம் இந்தியா ஈழத்து நடக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனையில இந்தியா வந்து தலையிடக்கூடாது, தலையிட்டு இருந்தா சீனா வந்து நம்மளை மொத்தமா அடிச்சு விட்டு போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி பைத்தியகாரத்தனமா சொல்றானுங்க. இந்தியாவால தான் அந்த போரே வந்து தமிழீழ மக்கள் கொல்லப்பட்டது, விடுதலை புலிகள் வீழ்த்தப்பட்டது இந்திய அரசாங்கத்தினாலதான். அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியால தான் வெண்ணம் போனுங்களா. அதான் சொல்றேன்ல ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான், 1000 அறிவாளிகளோடு நீ சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம், ஒரு முட்டா பாய கூட நீ பேசி ஜெயிக்க முடியாது. நம்ம ஒண்ணு பேசினா அவன் ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பான். ஒண்ணும் தெரியாதவன்ட்ட போய் இவனுங்கெல்லாம் ஒரு அல்ப பதர்கள் இவனுங்கெல்லாம். ஒருத்தர் சும்மா வெட்டுவேன்னு வீடியோவில் சொன்னதுக்கு பயந்துட்டு போய் வழக்கு கொடுக்குறானுங்கன்னா அப்புறம் இவனுங்கெல்லாம் என்ன ஆளு? துபாக்கூர் பசங்களா? உண்மையாவே வாங்க கிளாம்பக்கத்துக்கு வாங்கடா பார்க்கலாம், சரியான ஆம்பளையா இருந்தா இந்த தேதியில நாங்க கிளாம்பக்கத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே சொல்லிட்டு வாங்க, நாங்களும் வரோம். அடிக்கலாம் மாட்டோம், நீங்க சும்மா அடிக்கலாம் மாட்டோம், பஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம் வாங்க. எத்தனை மக்கள் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு பார்ப்போம் வாங்க. வயித்தெரிச்சல்ல கடந்துட்டு கத்துறானுவ. உண்மையாவே சொல்றேன், இது ஒரு நோய். எப்ப பார்த்தாலும் ஒருத்தனை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் சமூகத்தில் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். எப்ப பார்த்தாலும் ஒருத்தனை குறை தான் சொல்லி அதுல உங்களுக்கு என்னடா அல்ப சந்தோஷம் கிடைக்குது, அதுல என்ன உங்களுக்கு சுய இன்பம் கிடைக்குது? நாம் தமிழர் கட்சியை ஏன் விமர்சிக்கணும்? ஒரே ஒரு காரணம் சொல்லு. இத்தனை வருடம் ஆட்சி செஞ்சாங்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சாங்க, கனிம வளத்தை திருடினாங்க, கரண்ட் பில்லை ஏத்துனாங்க, மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இவங்களால அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு நபரை பார்த்து நாய் மாதிரி ஏன்டா குலைச்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் குலைச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் மதுக்கடைகளை திறந்து வச்சு தெரு தெருவுக்கு சமூகத்தை வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களால பேச திராணி இருக்கா? இல்ல உண்மையாவே சொல்றேன், நீ ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தீங்கன்னா இதை பத்தி பேசு. மதுக்கடைகள் எல்லாம் நாடு நாசமா போயிட்டு இருக்கு, மக்கள் எல்லாரும் அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பெண்கள் எல்லாரும் தாலி அறுக்குறாங்க, இதையெல்லாம் உங்களால பேச முடியுமா? தமிழ்நாட்டுல 6000 சொச்ச மதுக்கடைகள் இருக்கு. ஆறு தெரு தெருவுக்கு ஒண்ணு இருக்கு. இந்த பக்கம் போனா ஒண்ணு, இந்த பக்கம் போனா ஒண்ணு, பக்கத்துலயே ஒண்ணு, எல்லா இடத்துலயும் மதுக்கடைகள் இருக்கு. குடிக்க வந்து தூண்டுது இந்த அரசு. மதுவை வந்து திணிக்குது, மது திணிப்பு நடத்திக்கிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களால பேச முடியுமா? அப்ப ஒண்ணுமே பேச முடியாத, திராணி இல்லாத, தெம்பு இல்லாத, முதுகெலும்பு இல்லாத முட்டா பசங்க நீங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு நபரை பார்த்து பொழுதுன்னு ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் பதர்களே ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒருத்தர் வந்து வெட்டி போடுவேன்னு உங்களை சொன்ன உடனே பயந்துட்டு போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறீங்க. அப்புறம் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன வருது? எப்ப எப்பயாவது குறை சொல்லலாம், இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணாதீங்கப்பா, சரியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியில இருக்கக்கூடிய பிளஸ்ஸையும் சொல்லணும், கட்சியில இருக்கக்கூடிய மைனஸையும் சொல்லணும். எப்ப பார்த்தாலும் குறைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் திமுகவுல ஒரு மைனஸ் கூட இல்லையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு நபர் எந்த அளவுக்கு கேடுகட்ட முறையில பேசிக்கிட்டு இருக்காரு. ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களான்னு யாரை பார்த்து சொன்னாரு? ஒன்னாதான் சொல்றாரு. உங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே, உங்களை தான் சொல்றாரு அவரு. அப்போ அவர் பேசுறது அநாகரிகம், அங்கெல்லாம் மைனஸ் இல்லை. மதுக்கடைகளை திறந்து வச்சிருக்கிறது அதை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்க. மின்கட்டண உயர்வை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்க. பாஜகவுடைய திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டுல செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. 8 வழி சாலை, அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம், அப்புறம் புதிய கல்விக் கொள்கை, இதெல்லாம் பாஜகவுடைய திட்டம். அதையெல்லாம் தமிழ்நாட்டுல நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்களே, அதை பத்தி எல்லாம் உங்களால பேச முடியுமா? 40 MP வச்சிருக்கீங்க, நீட் தேர்வு உங்களால ரத்து பண்ண முடியுமா? என்ன உங்களால பண்ண முடியும்? 40 MP நீங்க வச்சிருந்தாலும் டெல்லிக்கு போய் சமோசா தான் சாப்பிட போறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம கேட்கிறோமா? கேட்கல. அப்ப அதையெல்லாம் நீங்க பேசிட்டு, திமுகவில் இருக்கக்கூடிய குறைகளையும் நீங்க பேசிட்டு, அதிமுகவில் இருக்கக்கூடிய குறைகளையும் நீங்க பேசிட்டு, பாஜகவில் இருக்கக்கூடிய குறைகளையும் பேசிட்டு, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய குறைகளையும் பேசினா நாங்க ஏற்றுப்போம். ஆனா திமுக பத்தி நான் வாயவே திறக்க மாட்டேன், சீமானை பத்தி மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னா வெட்டாம என்ன பண்றது? அந்த அண்ணன் சொன்ன கருத்தை நான் ஏற்கல. வெட்டக்கூடாது, வெட்டுற அளவுக்கு நீங்க ஒருத்தும் கிடையாது. இது வந்து சமூகத்துல வன்முறையா ஆதரிக்க கூடாது, வெட்டக்கூடாது, தப்பு தான் அது. அப்படி சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன். அவர் சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லை மாதிரி தெரியலையே. அப்போ உங்களுக்கு வந்து பயந்துகிட்டு போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க காவல் நிலையத்துல. ஏன் அப்புறம் அவ்வளவு பயம் இருக்கிறான்னு பேசுறீங்கன்னு தான் கேக்குறேன். பேசுனா சரியா பேசு. அடுத்த மேல அவதூறு அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கே கிடையாது அது. அதெல்லாம் விஜய் ரசிகர்கள், விஜய் ஆதரவு கொடுத்ததுனால விழுந்திருக்கு. ஏன்டா உங்களுக்கு வயிறு எரியுது? தமிழ் தேசியம் அங்கீகரிக்கப்படும் பொழுது உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது?